Hello everyone, welcome to our channel.
அழகியல். இன்றைய அழகியல், இன்றைய கலை, அழகியல் புதுப்பித்தல், கலையின் நோக்கம், இயக்கம், அளவுகோல்கள், கலை கொள்கை, மரபு ரீதியான அழகியல், புதிய அழகியல், அழகியல் பேரழகியல் இவற்றை பற்றிய செய்திகளை இந்த பாடத்தில் இடம்பெற்றுள்ளன. இன்றைய அழகியல் கலையின் அறிவியல். இதை கலையின் தத்துவம் என்று சொல்லலாம். இன்றைய கலை எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நேற்றைய அழகியல் முடிவுகளினால் ஏற்படுத்தப்படுகின்றன. அழகியலில் புதுப்பித்தல். காலந்தோறும் வாழ்க்கை கலையின் மீது வைக்கும் பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் அழகியல் அன்றாடம் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. இந்த புதுப்பித்தலில் நவீனத்துவம் சுவாசிக்கும் அழகியலே இன்றைய அழகியலாக இருக்க முடியும். கலையின் நோக்கம். கலை படைப்புகளின் பண்பு கூறுகளை கண்டுபிடிக்கிறது. கலை விமர்சனத்தை புதிது புதிதாக கொடுத்து கொண்டு இருக்கிறது. இயக்கம். இரு பரிமாணங்கள் கொண்ட ஓவியத்திற்கும் முப்பரிமாணங்கள் கொண்ட சிற்பத்திற்கும் உள்ள பரிமாணங்களை மீறி செல்லும் பரிமாணத்தை ஓவியர்கள், சிற்பிகள் ஏற்படுத்துகிறார்கள். இதுதான் இயக்கம். அளவுகோல்கள். மரபு ரீதியான அழகியல் புரிதலின்படி இயக்கம் கொண்ட சிற்பம் ஒன்று சிற்பம் என்றே அழைக்க முடியாததாகி விடுகிறது. இந்த புதிய கலைப்படைப்பு சிற்பத்திற்கும் இயக்கம் சார்ந்த நாட்டியம், நாடகம் ஆகியவற்றிற்கும் இடைப்பட்ட ஒன்றாகி விடுகிறது. இது பற்றிய மதிப்பீடுகளை செய்வதற்கு அழகியல் அளவுகோல்கள் தேவைப்படுகின்றன. கலை கொள்கை. கலை கொள்கை என்பது கலை கையாளப்படும் முறையிலிருந்து மாறுபட முடியாது. அது கலையின் சாரமாக இருக்கிறது. அனுபவத்தை வழங்கும் வாழ்க்கையில் இருந்தும் மாறுபட முடியாது. மரபு ரீதியான அழகியல் ஒரு கலையை பார்ப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட ரசனை உணர்வை எதிர்நோக்குகிறது. காலம் கடந்த ரசனை உணர்வு நிலையை ஏற்ப எதிர்பார்க்கிறது. புதிய அழகியல் வாழ்க்கையில் அனைத்தையும் எப்படி பார்க்கிறோமோ அதே போன்று கலையையும் பார்க்க செய்கிறது. ஒரு காலத்தின் வரலாற்றின் பின்னணியில் ரசனையை எதிர்பார்க்கிறது. அழகியல். அழகியல் என்பது கலையின் அழகு குறித்த மதிப்பீடுகளையும் இயற்கையின் அழகு குறித்த மதிப்பீடுகளையும் பேசுகிறது. பேரழகியல். அழகியல் என்பது கலை விமர்சனத்திற்கு பயன்படுவது என்பதையும் கடந்து வாழ்க்கை குறித்த விமர்சனத்திற்கும் பயன்படக்கூடியதாக விரிகிறது. இதனை பேரழகியல் என்று அழைக்கிறோம்.
அன்புடன் சிவா. Thank you.